Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கு நல்ல பெரிய சமையல் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள், நத்தார் வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த பிறக்க எல்லாருக்குமே இந்த பிறக்க போகிற பாலன் நல்லது செய்யணும், நீங்கள் நினைச்சு எல்லாமே அவர் தரணும்னு சொல்லி உங்கள் எல்லாருக்காகவே நான் ப்ரே பண்ணிக்கொள்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் விஷ் you happy Christmas. நான் இல்லையா? ம் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சமையல் தான் நண்பர்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பது சாப்பாடு சிக்கன் சாப்பாடு சமைச்சு நாங்கள் வந்து முதியோர் இல்லத்துக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து இத்தாலியிலேருந்து ஒரு சிஸ்டர் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவளோட அண்ணா வந்து அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கிறாராம். அதால் நிறைய பேர் இருக்கணும், அங்கே கொண்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறா. நாற்பது பேருக்கு சிக்கன் சாப்பாடு. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேருக்கு சிக்கன் பிரியாணி. அதோட போல அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கேசரியும் செஞ்சு தண்ணி போத்தலோட கொண்டு கொடுக்க போகிறோம். இது வந்து வளமையாக நான் கொடுக்குற தாத்தா பாட்டியாக்களும் கொடுக்க போகிறேன். இந்த சிக்கன் பிரியாணியை யார் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனடாவில இருந்து ரேணு என்ற ஒரு சிஸ்டர் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. ரேணு என்ற ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. இந்த ரெண்டு சாப்பாட்டோடையும் கொடுத்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கடை கடண்டு சாப்பாடெல்லாம் செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோசை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க இப்போ கடை கடண்டு முதல் சிக்கன் பிரியாணியை எங்கே செய்யலாம். முதியோர் இல்லத்துக்கு கொடுக்குற சாப்பாடெல்லாம் நான் காலையிலேயே சமைச்சிட்டேன். ஏன்னா அது டைமும் கொடுக்கணும் தானே, அதால் சமைச்சிட்டேன்னு வாங்க காட்டுறேன்னா. இப்போ இதில் வந்து பிரியாணிக்கு தாளிப்போம். பட்டாசை பார்த்தீங்களா? இரவு பட்டாசு சத்தங்கள் குறைவு, இப்போ தான் கொஞ்சம் போடுறீங்க. சூடாட்டும். இப்போ சூடாயிட்டு எண்ணெய் சேர்ப்போம், தேங்காய் எண்ணெய். இதோட நெய் சேர்ப்போம். சூடாட்டும். பட்டை வகையில் சேர்ப்போம், கஜூம் சேர்க்கிறதோட இது கொஞ்சம் பொரியட்டும். பச்சை மிளகாய், வெங்காயம், இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். வெங்காயம் எல்லாம் வதங்கி வருது பாருங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்ப்பேன். தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி பழத்தை சேர்ப்பேன். இப்போ தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இனி இதில் மல்லியில் புதினா இலை சேர்க்குறேன், தயிர் சேர்க்குறேன், கலந்து விடுவோம். இதில் வந்து தனி மிளகாத்தூள், மசாலா தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், பிரியாணி மசாலா எல்லாம் சேர்ப்போம். வச்சுட்டு கலந்து விடுவோம். சிக்கனை சேர்ப்போம். இந்த சிக்கனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மல்லி மல்லித்தூள், பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் தேசிக்காய் புளி, தயிர் எல்லாம் சேர்த்து கலந்து வச்சேன் நான். இப்போ இதை கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு பாருங்க இந்த மாதிரி. இப்போ மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் விடுவோம். இப்படி அவியட்டுக்கும். சிக்கன்லேயே தண்ணி விட்டு அவியும். இப்போ தண்ணி சேர்ப்போம். நான் எடுத்துருக்கிற அரிசிக்கு கணக்காக சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். இது கொதிச்சு வரைக்கும் நான் அரிசி போடுவேன். கலந்து விட்டுட்டு இப்போ கலந்து விட்டாச்சு, மூடி விடுவோம், கொதிக்கட்டுக்கும். முதியோர் இல்லத்துக்கு கொடுக்குற சாப்பாடெல்லாம் நான் காலையிலேயே சமைச்சிட்டேன் கடகடன்ட்டு. ஏன்னாண்டா அவைக்கு டைமுக்கு கொடுக்கணும் தானே. அது வளமையாக சமைக்கிற சமையல்ன்றபடியாக நான் எடுக்கல. சமைச்ச அப்புறம் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. இது வந்து சோறு, மஞ்சள் சோறு, அதுக்கு பிறகு முட்டை, இது கத்தரிக்காய் நெத்தலி கருவாடு பொரிச்சு பிரட்டி இருக்கிறேன் மோதி ஸ்டைலில். இது பருப்பு பால் கறி, சிக்கன் குழம்பு. இப்போ நாங்கள் கடகடண்டு சாப்பாட்டை கட்டுவோம். சோறு சோறு வந்து கணக்காக தான் போட சொன்னவை அங்கே. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சமாக போடுறேன்னு சொல்லாதீங்க. அவை எனக்கு சொல்லியே விட்டவை, கணக்கை போடாதீங்க, அவை சாப்பிட மாட்டீங்கன்னா அளவாக போடுங்கண்டு. அதால தான். அதுக்கு பிறகு பருப்பு பால் கறி, கத்தரிக்காய், சிக்கன் குழம்பு.
இதோட முட்டை. இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கட்டி எடுப்போமா. இது வந்து பிரியாணிக்கு தயிர் பச்சடி செய்ய போகிறேன் பாருங்க. இதில் வந்து கேரட்டும் துருவி போட்டிருக்கேன், பச்சை மிளகாய், பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் வெட்டி இருக்கிறேன். இதோட தயிரும் சேர்ப்போம், மிளகுத்தூள், உப்பு சேர்க்கிறேன், மல்லியில் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இதில் கேசரி செய்ய போகிறேன். சட்டி சூடாட்டும், நெய் சேர்க்கிறேன். இப்போ நெய் சூடாயிட்டு இதில் வந்து காஜுவும் ப்ளம்ஸும் எடுத்து வச்சுருக்கிறேன், சேர்ப்போம். பொரியட்டும். இதில் பசுப்பால் எடுத்துருக்கிறேன், சேர்ப்போம். ஏலக்காய் சேர்க்கிறேன், கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன். இப்போ இது கொதித்து வந்தோடனே சீனி சேர்க்கலாம். பாருங்க, அப்படி நுரகட்டி கொதிச்சு வருது. அரிசியை போடுவோம். அரிசியை கழுவி எடுத்துட்டு வரேன். இது வந்து கீரி சம்பா. அரிசியை போடுவோம். பாருங்க, கொதிச்சுட்டு கலந்து விடுவோம். இப்போ மூடி விடுவோம். அரிசியை தண்ணி கொஞ்சம் ஊற்றி விடுவோம். சுடுது வெயில. இப்போ எங்களை பால் கொதிக்குது பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக கேசரி பவுடர், இதோட சீனி சேர்க்கிறேன், கலந்து விடுவோம். இனி இங்கால ரவையை வறுத்து வச்சிருக்கேன் பாருங்க, இது சேர்க்க போகிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படியே கலந்து கலந்து சேர்க்கணும், இல்லையண்டா கட்டிப்பட்டுரும்.
ரெடி ஆகிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இறக்குவோம், கலந்துடுவோம். சரி, ரெடி ஆகிட்டு இங்கே ரேய்க்கு போட்டுட்டு நாங்கள் அப்படியே லெவல் பண்ணி வெட்ட வேண்டியதான். முதியோர் இல்லத்துக்கு வந்துட்டோம், சாப்பாட்டை கொண்டு கொடுப்போம். ஆ இங்கே நாங்கள் தூக்கு மற்றது கொண்டா. ம் வா, அந்த ஒன்று பொருள் உள்ளுக்கும் இருக்கினா. ஆ ஜெராட் அங்கிள், ஹாப்பி கிறிஸ்மஸ். எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? Happy Christmas. கூட்டாளியா உங்களோட உங்களோட கூட்டாளி? இருங்க இருங்க.
இரண்டு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை அரை கப், விப்பிங் கிரீம் அரை கப்.
ஹலோ,
ஜாம் புட்டிங் செய்ய தேவையான பொருள் வந்து பார்த்துட்டு வந்துட்டோம்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
இந்த நான் பேர் வந்து ரொம்ப புதுசா இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க.
என்ன பேர் உங்களுக்கு?
புட்டிங்கிறது வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு கேக் வருங்களா, அதை வந்து அவங்க வெஸ்டர்னா ஜாம் புட்டிங் கேக், அதாவது ஸ்டீம் பண்ணி பண்றத வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல தான் இதை வந்து பேர் வச்சாங்க.
அழக்கூடாது. அழுவாரா?
எப்படி நம்ம வீட்டில் செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம்.
அழுவாரா? கதைக்க மாட்டாரா?
ஆனால் இது வந்து முட்டை இருக்கும், இதெல்லாம் வச்சு செய்யறதுனால
ரசிக்க முடியாது.
ஆ
இது வந்து எக்லெஸ் இல்லை, பியூர் எக்கோட சேர்த்து செய்யறதுனால இது வந்து ஜாம் புட்டிங்
பேச மாட்டாரா?
விளங்கும், எல்லாம் விளங்கும்.
எல்லாம் விளங்கும்.
ஜாம் பிடிக்கல அப்படின்னா ஜாம் எடுத்துட்டு நம்ம செய்யற
ஆனா
பேச்சு பாஷை விளங்கும்.
மற்ற பேட்டர் செஞ்சு சாப்பிட்டாலும் செமையா இருக்கும்.
விளங்கும், விளங்குமா எல்லாம்?
அதை தான் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
என்ன தெரியுமா உங்களுக்கு?
இந்த சீசன் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் சீசன். நான் ஒரு வாட்டம் சான் பிரான்சிஸ்கோ போயிருந்தப்ப அங்கே வந்து ஸ்னோ எல்லா இடத்துலையும்
சிரிச்சு விடுங்க.
குமார் தெரியுமா?
பார்த்தீங்கன்னா எங்க வீட்டை விட்டு வெளியே இறங்குனீங்க அப்படின்னாலே எல்லாமே வந்து பனி மூட்டமாக
தெரியுமா?
ஆ?
தான் இருக்கும், பனியாக தான் இருக்கும். அங்கே வந்து ஒரு சூடான ஒரு புட்டிங் கேக் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டாங்க.
அன்னைக்கு கண்டேன் நான், அன்னைக்கு வந்தேன் தானே, அப்ப பார்த்தவர் என்ன
இதே மாதிரி தான் இருந்துச்சு, செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. ஸோ அதை தான் எப்படி நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் வந்து
இங்க கொட்டைனாவில
இந்த மூஞ்சி அன்னைக்கு பார்த்ததுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு.
அவங்க வந்து ஓவனில் வச்சு செஞ்சாங்க.
நல்லா
ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா அடுப்புல செய்யணும். எப்படி செய்யலாங்கிறதுக்கு முன்னாடி
தெரியுமா?
தெரியுமா என்ன? நான் அன்னைக்கு உங்களை பார்த்து நான் இல்லை, கதைச்சு நான் இல்லை.
தெரியுமா?
ஏய் வேலை பார்க்குறது தெரியாத மாதிரி. பாய்.
அதில் பிரெட் கிரம்ஸ், அதாவது பிரெட்டை வந்து தூள் இருக்கு இல்லையா, உங்க வீட்டில் பிரெட் ஸ்லைஸ் இருந்துச்சுன்னா லைட்டாக என்ன செஞ்சுக்கோங்க, நல்லா பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க.
ஆ வெரி குட். சாப்பிடணும் என்ன?
அதுதான் எடுத்திருக்கேன்.
இப்ப நல்லா இருக்கு.
அதையும் அதையும் சேர்த்துடலாம்.
எவ்வளவு மோசமா இருக்கு, இப்படியே இங்கிட்டு திரும்ப கூட மாட்டாரா?
சேர்த்துட்டு ஸோ வந்து ஜாம் எடுத்திருக்கேன், மிக்ஸ் ஃப்ரூட் ஜாம்.
திரும்ப மாட்டாரா?
உங்கள் வீட்டில் என்னென்ன ஜாம் இருக்கோ யூஸ் பண்ணுங்க.
இப்ப நல்லா இருக்கு.
ஆனால் மிக்ஸ் ஃப்ரூட் ஜாம் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை ஸ்ட்ராபெரி ஜாம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
பாய் பா. பிள்ளைக்கு என்ன வேணும்? ஆ
உங்கள் வீட்டில் என்ன ஜாம் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்க.
இப்போ என்ன செய்யணும்னா இந்த ஜாமை அதை அப்படியே சேர்த்துடலாம்.
பாய் பாய்
சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் ஜூஸ் அதையும் சேர்த்துருங்க.
பாய். வாரங்கள்.
அப்படியே.
இப்போ நாங்கள் எல்டர் ஹோமில் சாப்பாடு கொடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இனி வீட்டை போவோம். இங்கே தான் இதுதான் எல்டர் ஹோம். உள்ளுக்கு பெருசாக வீடியோ காட்ட முடியாது, அதால் நான் எல்லாம் காட்ட இல்லை. இதுதான் எல்டர் ஹோம். இங்கே தான் நான் சாப்பாடு கொடுத்துட்டேன். இனி நான் போய் மற்ற சிக்கன் பிரியாணி எல்லாத்தையும் நான் கொடுக்க போகிறேன். பிரியாணி ரெடி ஆகிட்டு நான் வந்து எல்டர் ஹோமுக்கு சாப்பாடு கொடுக்க போனான். போயிட்டு வாரத்துக்குள்ள இங்கே பாருங்கள் எல்லாம் ரெடி ஆகி நிப்பாட்டியாச்சு. இனி இதுக்கு வந்து மல்லியில் புதினாயில் இதோட கொஞ்சமாக நெய் சேர்த்து விடுவோம். அப்படியே சூட்டு குறுகிடும். இனி பிரியாணியை உள்ளே கொண்டு போய் சாப்பாட்டை காட்டுவோம். இப்போ பாருங்க கேசரி ரெடி ஆகிட்டு திருப்பி போட்டு வெட்டுவோம். என்ன சரி இப்படியே வெட்டி எடுப்போம். இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சிக்கன் பிரியாணி, முட்டை, அன்னாசி பழம் பட்டி வச்சிருக்கிறேன். இது தயிர் பச்சடி, வெங்காயம் எல்லாம் போட்டு இங்கால கேசரி. எல்டர் ஹோமுக்கு முதியோர் இல்லத்துக்கு கொடுக்குற சாப்பாடு நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். இனி கடகடன்னு இந்த சாப்பாட்டை கட்டிட்டு நாங்கள் பழமையாக கொடுக்குற மாதிரி கொண்டு கொடுக்க வேண்டியதுதான். இது பாருங்க சிக்கன் பிரியாணி பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கண்டு, உதிரி உதிரியா பார்த்தீங்களா? சாப்பாடை காட்டுவோம். பாருங்க ஒரு இப்படி லெக் பீஸ் அப்படியே ஒன்றோட போட்டு இறைச்சியோட போட்டு தான் நான் போடுவேன். எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதோட முட்டை, இதோட அன்னாசி பழம், இந்த மாதிரி கட்டி எடுக்க வேண்டியதான். நீங்கள் பாருங்கள் கேசரியை வந்து இந்த மாதிரி நாங்கள் டிஷ்யூவில் இப்படி சுற்றி வைக்க போகிறோம். இப்படி சுற்றி போட்டு இப்படி வைக்க வேண்டியதான். இதோட வந்து தண்ணி போத்திரம் வச்சு கொடுக்க வேண்டியதான். இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடன்னு கட்டி எடுப்போமா. இப்போ பிரியாணி எல்லாம் கட்டியாச்சு. இனி வந்து நாங்கள் இதில் கட்டுவோம் பேக்கில். இந்த மாதிரி தண்ணி போத்தல் கீழே இருக்குது. இதில் வந்து கேசரி இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போம். சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. ஆ ஐயா. ம் ஓ சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ஐயா ஐயா இந்தாங்க சாப்பிடு சாப்பிடுங்க.
දෙකක් දෙන්න පුළුවන්
குடு. ஆ ஐயா. அவருக்கும் கொடுங்க.
ඔව් අවුලක
ஆ வருது.
කඩේ කඩේ කෙනෙක් ඉන්නවා. කඩේ කෙනෙක් ඉන්නවා.
இல்லை வர சொல்லுங்க, நான் மற்ற ஆக்களை கொடுக்கும். சரி போ. ம்.
ஐயா இந்தாங்க
ஆ ஆமாம்,
சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. Thank you.
இந்தாங்க. சரி சாப்பிடுங்க. ஐயா ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயா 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 இந்தாங்க சாப்பாடு. ஏலாதா கால்?
கால் வைக்காம.
ஆ சரி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்க.
இப்போ சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. விடிய அஞ்சு மணிக்கே சமைக்க வலிக்கிட்டாச்சு. முதியோர் இல்லத்துக்கும் கொடுத்தாச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் பிரியாணியும் கொடுத்தாச்சு ஐம்பது பேருக்கு. இந்த சாப்பாட்டை கொடுத்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.